ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பஞ்சத்தை போக்கும் பஞ்சம தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வந்து அனைத்து விதமான சுபங்களும் வந்தடையணும். அப்படி அந்த வந்தடையணும் பட்சத்தில் வந்து அவருடைய ஜாதகத்தில் வந்து குருவின் அம்சம் வந்து இருக்கணும். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த அளவிற்கு வந்து சிறப்பு வாய்ந்தவராக இருப்பவர் தான் குரு. இந்த ஒரு சுப காரியத்தை வந்து நாம் செய்வதாக இருந்தாலும் வந்து குரு எந்த இடத்துல இருக்கிறார், யாரை பார்க்கிறார், அவருடைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் வந்து சுப காரியங்கள் வந்து செய்வார்கள். அந்த அளவிற்கு வந்து சிறப்பு மிகுந்த குரு கூறிய வந்து வியாழக்கிழமை அன்று வந்து பிரதோஷமும் வருகிறது. அந்த வகையில் வந்து இன்றைய நாளில் வந்து ஏற்ற வேண்டிய பஞ்ச தீபங்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் தீபத்துக்குரிய மாதம் என்பது எல்லாருக்குமே தெரியும். நம்மள வந்து பலரும் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து வீட்டு நிலை வாசலில் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் வைத்திருப்போம். தீபத்திற்கு வந்து பெயர் போனது வந்து இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கும் வந்து பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. சிவபெருமானுக்கு வந்து பிரதோஷ நாளன்று வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அதன் பலன் வந்து நமக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். இந்த தீபத்தை நாம பிரதோஷ நேரம் வந்து நிறைவடைந்த பிறகு வீட்டில் வந்து ஏற்றலாம். அதாவது நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வந்து இந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆறு மணிக்கு மேல் வந்து வீட்டில் எப்பொழுதும் போல் வந்து தீபம் ஏற்றி பிரதோஷ வழிபாடுகள் அனைத்தையும் வந்து நிறைவு செய்த பிறகு வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்கள். இதற்கு வந்து ஒரு தாம்பாள தட்டு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டை கடலையை வந்து பரப்பிக்கொள்ளுங்கள். அந்த கொண்டை கடலைக்கு மேலே வந்து ஐந்து அகல் விளக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் வந்து நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரிய வந்து போட்டு தீபம் ஏற்றுங்கள். ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றும் பொழுது நாம் ஒவ்வொரு தெய்வத்தை வந்து மனதார நினைத்து கொள்ளலாம். முதல்ல வந்து குல தெய்வத்தை வந்து நினைத்து ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்கள். இரண்டாவதாக உங்களின் இஷ்ட தெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். மூன்றாவது தீபத்தை சிவபெருமானை நினைத்து ஏற்றுங்கள். நான்காவது தீபத்தை வந்து குரு பகவானை நினைத்து ஏற்றுங்கள். ஐந்தாவது தீபத்தை வந்து குபேர பகவானை வந்து நினைத்து ஏற்றுங்கள். சிவபெருமானுக்கு பஞ்சாத்திர மந்திரம் எந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்ததா இருக்கிறதோ அதே போலதான் பஞ்சம தீப வழிபாடும் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால் வந்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்றி வைத்து இந்த ஐந்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த குறையும் வந்து இல்லாமல் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். பஞ்ச தீபத்தை வந்து இந்த முறையில் வந்து ஏற்றி முழு மனதோடு வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.